Enjoy enjoy.
ஹே, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னடி இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
எதுக்கு கத்துவாங்க? இப்ப என்னமோ புரியுது புரியுதுன்னு சொன்னியே, என்ன புரியுது? உன்கிட்ட தானே கேக்குறேன்.
அது உனக்கும் புரிஞ்சதுனால தானே இப்படி கோவத்தோட சண்டைக்கு வர?
அது இல்லையே, எனக்கு ஒன்றும் தெரில. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சதுல ஏதோ ஒண்ணு எனக்கு தப்பா தோணுச்சு.
ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது, போடி.
இங்க பார், அந்த மாதிரி ஏதாவது அப்ரோச் பண்ணோம்னு நினைச்ச தொலைச்சிருவேன்.
புரியல, எந்த மாதிரி அப்ரோச்ச சொல்ற? இப்பதான் ஏதோ ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்ன.
ம்
ஓவரா பண்ணாத. உன் லூசு மாமனை சமாளிக்கணுமே தான் சிரிச்சு வச்சேன், அவ்வளவுதான், போ. ஐயோ ஐயோ, காதல வாங்கிட்டானான்னு தெரியலையே.
என்ன என்ன பிரதர் இதெல்லாம்? ஆ,
அது சாரி சார், ஏதோ தெரியாம.
என்ன தெரியாம? ஆ, இவ தான் சின்ன பொண்ணு, ஒண்ணு புரியாம இருக்கா. நான் தான் நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பாலை காய்ச்சி சாமி கும்பிட சொன்னேன். இன்னும் என்ன நின்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஆ,
ஆ,
சப்பா, இதான் மேட்ரா?
இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கு. போய் பாலை காய்ச்சி, ராவுகால வேற ஆரம்பிச்சிரும். போ அனு, சீக்கிரம் போ போ.
ஆ சரிங்க மாமா, போறேன்.
ஆ சீக்கிரம் போ, பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, போ.
ம்
ஆ, என் கண்ணாடி எடுத்துக்கிறேன். இதை எடுக்க தான் வந்தேன், வரேன்.
ஆ ஆ
நீங்க பாலை காய்ச்சிங்க, வரேன்.
ம்
ஆ சரி.
ஷோ.
ஏய், பால் காய்ச்ச சொல்லிட்டு போனார்ல?
ஏன் நான் தான் காய்ச்சணுமா? எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல. வேணும்னா நீயே எடுத்துட்டு போய் காய்ச்சிக்கோ.
எல்லாம் என் நேரம்டி, பாக்கிறத பார்.